அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரே நிகழ்வு இரண்டு இடங்கள்ல நடந்திருக்கு. அது என்னன்னா, நீட் தொடர்பான விவாதம் தான். Tamilnadu சட்டப்பேரவையில நீட் விலக்கு தொடர்பான மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் உடனடியாக ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு ஒரு தனி தீர்மானத்தை முதல்வர் MKStalin அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்னு, மேல ஒன்றியத்துல மக்களவையிலையும் மாநிலங்களவையும் நீட் தொடர்பான விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கோரியிருந்தாங்க. ஆனா இன்று முழுவதுமே இரண்டு அவைகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சம்பவம் என்பது இன்றைக்கு நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கு. ஏன்னா கடந்த சில மாதங்களாக நீட்டுக்கு எதிரான குரல்கள் என்பது ரொம்ப அது வேகமாகவுமே அதே மாதிரி அழுத்தமாகவுமே வலுத்துக்கிட்டு வருது. இந்த நிலையில நீட் தொடர்பான விவாதங்கள் இப்போ திரும்பவும் முன்னிலைக்கு வந்திருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக நீட் வினாத்தாள் கசிந்தது, அதை ஒட்டி நடைபெற்ற முறைகேடுகள், கருணை மதிப்பெண்கள் கொடுத்ததுல ஏற்பட்ட பிரச்சனைகள், இது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த இடத்துக்கு இந்த நீட் பிரச்சனை என்பது வந்திருக்கு. முதல்ல Tamilnadu விஷயத்துக்குள்ள நம்ம வந்துட்டா, Tamilnadu ல இன்றைக்கு சட்டப்பேரவையில தனி தீர்மானத்தை கொண்டு வந்து முதல்வர் MKStalin அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Tamilnadu அரசு நிறைவேற்றி அனுப்பி இருக்கக்கூடிய நீட்டிற்கு எதிரான மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே Tamilnadu டிலிருந்து 2 முறை நீட்டுக்கு எதிராக மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த இரண்டுமே வந்து ஆளுநர் அனுமதி கொடுக்காத நிலையில மூன்றாவதா கடந்த பிப்ரவரி 2022 ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு Tamilnadu அரசு அனுப்பியிருந்தாங்க. அதன் மீதும் பெரிய அளவு நடவடிக்கை ஆளுநர் எடுக்காம இருந்தாங்க, காலதாமதப்படுத்தினாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல அரசினுடைய நெருக்கடி, நீதிமன்றத்தினுடைய அழுத்தம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் அதை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் ஆர்.என். ரவி அமைச்சிருந்தாரு. இப்போ அதை ஒட்டி குடியரசுத் தலைவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மசோதா இன்னும் ஒப்புதல் வழங்கப்படவில்லை. அதனால இன்னும் நீட் விலக்கு என்பது Tamilnadu டிற்கு கிடைக்காம இருக்கு. இந்த நீட் விலக்கு மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் உடனடியாக ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு தனி தீர்மானத்தை முதல்வர் கொண்டு வந்திருக்காரு. இது ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கு. வழக்கம் போல இந்த மசோதாவிற்கு எதிராக, இந்த தீர்மானத்திற்கு எதிராக பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அதிமுகவினர் அவையில இல்லை, அவங்க சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. ஸோ மற்ற எல்லாருமே ஏகமனதாக இந்த தீர்மானத்தை ஆதரிச்சிருக்காங்க. EPS அவர்களை பொறுத்த வரைக்குமே கூட நீட் தொடர்பாக இன்னைக்கு ஒரு ட்வீட் அவர் போட்டிருக்காரு. அதுல வந்து நீட்ல வந்திருக்கக்கூடிய தொடர் முறைகேடுகள், நாடு முழுவதும் வந்திருக்கக்கூடிய நீட் எதிர்ப்பு நிலைப்பாடுகள், அதே மாதிரி நீட் நடத்தக்கூடிய அந்த NTA அதனுடைய அந்த நிறுவனம் செஞ்ச பல்வேறு குளறுபடிகள், அதை ஒட்டி ஒன்றிய அரசு செஞ்சிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. இன்னொன்னு பொலிட்டிக்கலா சில சார்ஜஸும் காங்கிரஸ் திமுக மேலையும் அவர் வச்சிருக்காரு. ஆனாலும் நீட் விவகாரத்துல நீட் வேணாம் அப்படிங்கிற ட்வீட் தான் அவரோடதாகவும் இருக்கு. இந்த தனி தீர்மானத்தை கொண்டு வரும்போது முதல்வர் சட்டப்பேரவையில பேசும்போது சில விஷயங்களை கோட் பண்ணி சொன்னாரு. அது என்ன அப்படின்னா, நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறம் கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கான மருத்துவ படிப்பு என்பது கிடைக்காம போயிருச்சு. அது ஒரு எட்டாக்கனியாக மாறி இருக்கு. நீட் தேர்வை அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் தொடர்ந்து Tamilnadu அரசு என்பது எதிர்த்துட்டு வருது.
இந்த குரல் இப்போது தமிழ்நாடை தாண்டி India முழுமைக்கும் பல்வேறு மாநிலங்களை எதிரொலிக்க தொடங்கி இருக்குது. குறிப்பா இந்த நீட் முறைகேடுகள் ஏற்பட்டதற்கு பிறகு இந்த குரல் என்பதும் பல மாநிலங்கள்ல போராட்டங்களாக மாறி இருக்கிறதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. இன்னொன்னு, மாநில மருத்துவக் கல்லூரிகள்ல மாணவர் சேர்க்கை நடத்தக்கூடிய இந்த உரிமையை மாநில அரசுகிட்ட இருந்து பறிக்கக்கூடிய இந்த நீட் தேர்வு முறை என்பது உடனடியாக அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவை நிறைவேற்றி அனுப்பின நீட் எதிர்ப்பு மசோதா, நீட் விலக்கு மசோதாவை உடனடியாக குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு இந்த தீர்மானத்துல குறிப்பிட்டு பேசும்போது முதல்வர் அவர்கள் அவையில தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த விவகாரங்கள் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்திலையும் நீட் தொடர்பான விஷயங்கள் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கடந்த இரண்டொரு வாரங்களாக பார்த்தோம் அப்படின்னா நீட்டுக்கு எதிரான போராட்டங்கள் பல மாநிலங்களிலும் வேகம் எடுத்திருக்கு. ராஜஸ்தான் ஆகட்டும், இன்னும் பல மாநிலங்கள்ல நீட் முறைகேடு தொடர்பான உரிய விசாரணை எடுக்கணும். இன்னொன்னு, அகிலேஷ் யாதவ்ல இதற்கு முன்பே சொல்லியிருந்தார், நீட்டே ரத்து செய்யணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசியிருந்தாங்க. இப்போ நாடாளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நீட் தொடர்பான விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு ராகுல் காந்தி வந்து கேட்டிருந்தாங்க. அவர் பேசிட்டு இருக்கும் போதே, அவையில பேசிட்டு இருக்கும் போதே அவருடைய மைக்கை அணைச்சது அப்படிங்கிறது பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. நீட் முறைகேடு தொடர்பாக விவாதம் நடத்தணும், ஆக்கப்பூர்வமான அந்த விவாதத்துக்கு பேரவைத் தலைவரான ஓம் பிர்லா வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா அதை ஏற்காத ஓம் பிர்லா என்ன பண்ணிருக்காருன்னா அவையை ஒத்தி வைத்தார். 12 மணி வரைக்கும் ஒத்தி வச்சாங்க. அதற்கப்புறம் தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் இதே கோரிக்கையை முன்வைக்கிற சூழல்ல அவையே நாள் முழுக்கவும் ஒத்தி வச்சிருக்காங்க. இதே தான் மாநிலங்களவையும் நடந்திருக்கு. மாநிலங்களவையும் ஜெகதீப் தங்கர், துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர், அவரும் வந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேசும்போது அவருடைய மைக்கையும் ஆஃப் பண்ணியிருக்காங்க. எதிர்கட்சிகள் பேசும்போது ஒரு பிரச்சனையை குறிப்பிட்டு விவாதம் நடத்தணும்னு கோரும்போது மைக்குகளை அணைக்கிறாங்க. அவங்க பேசுவதை அனுமதிக்கக்கூடிய மனநிலையில் சபை தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. நீட் விவகாரத்தை விவாதிப்பதற்கு ஏற்கனவே இதில் தோல்வியை ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இது தொடர்பான விவாதங்களை நோக்கி அஞ்சி ஓடுகிறது அப்படின்னு இதை பார்க்கும்போது தெரியுது. இந்த அவை ஒத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலையில ராகுல் காந்தி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீட் தேர்வு விவகாரம், வினாத்தாள் கசிவு இது தொடர்பால ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தை மேற்கொள்ளணும் அப்படின்னு நாங்க தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா நாடாளுமன்றத்துல இது தொடர்பான விவாதங்கள் நடக்கிறதுக்கு அனுமதி என்பது கிடைக்கவே மாட்டேங்குது. நீட் India முழுமைக்கும் பல குடும்பங்களை வந்து அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இது தொடர்பா மிக நிச்சயமாக விவாதம் நடத்தியே ஆகணும் அப்படின்னு கோரியிருக்காரு அந்த வீடியோல. இது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு, மருத்துவர் ஆகணும் அப்படின்னு படிச்ச பல மாணவர்களுடைய கனவு இந்த முறைகேடுனால சிதைக்கப்பட்டிருக்கு. 7 ஆண்டுகள்ல 70 முறை இது வரைக்கும் வினாத்தாள் கசிவு நடந்திருக்கு. நிர்வாக கோளாறு என்பது இதில் நடந்திருக்கிறது உறுதியாகி இருக்க நிலையில மாணவர்களுக்கான நீதியை நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இந்த வீடியோல குறிப்பிட்டிருக்காரு.
இது மட்டும் இல்லாம நீட் தொடர்பான விவகாரங்கள்ல காங்கிரஸை தாண்டி பல கட்சிகளும் இன்றைக்கு அவையில தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீட் என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. இது தொடர்பாக பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். எப்படி குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்கள் நீட் தேர்வின் மூலமாக பணம் கட்டி கூடுதல், அதாவது பணம் வசதி இருக்கக்கூடியவங்க நீட் மருத்துவ படிப்புக்குள்ள போறாங்க, தகுதி வாய்ந்த மாணவர்கள் எப்படி போக முடியல, ஏன் மாநில அரசுகள் பக்கம் இந்த மருத்துவ படிப்பை உறுதி செய்யக்கூடிய மாணவர்களுக்கு உறுதி செய்யக்கூடிய உரிமைகள் இருக்கணும் அப்படிங்கிறது தொடர்பாக பல விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவரும் கூட நீட் தொடர்பான பல விஷயங்களை நம்மளோட பகிர்ந்திருந்தாரு. அந்த வீடியோவை கொஞ்சம் இதோடு இணைக்கிறேன், அதையும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க.
நீட் என்பது ஒரு சந்தையினுடைய சூழ்ச்சி, வணிகத்தின் சூதாட்டம். அதை நிறுத்துவது ஒன்றுதான் உங்களுக்கு தீர்வு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் India வுல கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவு 246 கொடுத்திருக்கிற உரிமையின் அடிப்படையில ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. அது பிரிவு 254 உட்பிரிவு 2 கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த உட்பிரிவு 2 254ல எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, India முழுக்க ஒரு சட்டம் இருக்குப்பா, அந்த சட்டம் எனக்கு வேண்டாம், நான் ஒரு சட்டம் எழுதிக்கிறேன்னு ஏதாவது ஒரு மாநிலம் கேட்டா அந்த சட்டத்தை எப்படி செல்லுபடியாக்குறதுன்னு சொல்றதுக்காக உருவாக்கப்பட்டது. எப்பா யாருமே கேட்கல, நீ மட்டும் கேட்கறியான்னு கேட்கறதல்ல, யாருமே கேட்காம ஒருத்த மட்டும் கேட்டா அவனுக்கு ஏற்றிக்கிட்ட சட்டத்தை அவனுக்கு இருக்கிற உரிமையை பாதுகாக்கிறது எப்படின்றதா 254 உட்பிரிவு 2.
அவனுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்.
அதன்படி குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றுக் கொடுப்பதுதான் ஒன்றிய அரசின் வேலை. பிரதமர் என்ன பண்ணார் இந்த வாட்டி? அரசமைப்பு சட்டத்தை எடுத்து கண்ணுல ஒத்திக்கிட்டாரு. நாம என்ன சொல்லணும்னா, ஐயா அது ஒத்திக்கிறதுக்கு அது ஒன்றும் புனிதமான நூல் இல்லையா, அது India வை எப்படி நிர்வகிக்கிறதுக்குன்னு உண்டான புத்தகம் அது. எனவே அந்த புத்தகம் மதிக்கப்பட வேண்டிய, போற்றப்பட வேண்டிய, நடைமுறைப்படுத்த வேண்டிய புத்தகம். கண்ணை மூடிக்காதீங்க பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களே, கண்ணை நல்லா திறங்க, அரசமைப்பு சட்டம் புத்தகத்தை திறங்க, திறந்து படிங்க, படிச்சா உங்களுக்கு புரியும். 246ல மாநில அரசுக்கு இறையாண்மை இருக்கிறது. மாநில அரசின் இறையாண்மையின் கீழ் இயற்றப்பட்ட சட்டம் 254 உட்பிரிவு 2 கீழ் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறுவதற்கு நம்ம கிட்ட வந்திருக்கு. எனவே நாம் என்ன செய்யணும்னா, அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதை தவிர எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. இதுதான் அரசமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கிற வேலை என்பதை உணர்ந்து நீங்கள் உண்மையிலே அரசமைப்பு சட்டத்தை மதிப்பதாக இருந்தால் தமிழ்நாடு அரசு இயற்றி அனுப்பியிருக்கிற அந்த சட்ட மசோதா 3 ஆண்டுகளாக முடங்கி கிடக்கிறது. அதற்கு உடனடியாக நீங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதலை பெற்றுக் கொடுப்பதும், India வில் எந்தெந்த மாநிலங்கள் நீட் வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அந்தந்த மாநிலங்களுக்கு விலக்கு கொடுப்பது, India முழுக்க நீட் என்கின்ற அந்த நடைமுறையை ரத்து செய்துவிட்டு மாநில அரசு அல்லது இடைநிலை கல்வி வாரியம் அல்லது கல்வி வாரியங்கள் நடத்தக்கூடிய அந்த +2 மதிப்பெண்ணின் அடிப்படையில உயர்கல்வி மாணவர் சேர்க்கை என்பதுதான் மாணவர் சமூகத்திற்கும் எதிர்காலத்திற்கும் நாம் செய்யக்கூடிய நன்மையாகும்.
ஆக மொத்தத்துல நீட் தொடர்பான எந்த ஒரு விவாதத்தையுமே இந்த அரசு ஏத்துக்க மாட்டேங்குது, அதுக்கு அனுமதி மறுக்க மாட்டேங்கிறது நமக்கு அப்பட்டமா தெரியுது. நீட் முறைகேடுகள் நடந்திருக்கு, அதை விசாரிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நீட் தேர்வே ஒரு முறைகேடு அப்படிங்கிற நிலைப்பாட்டில தான் தமிழ்நாடு அரசு இன்னைக்குமே இருக்கு. தமிழ்நாட்டு மக்களுமே அதே மனநிலையில தான் இருக்காங்க.
நீட் என்பது வெறும் பணம் படைத்தவர்களுக்கான ஒரு தேர்வா மாறிடுச்சு. இதன் மூலம் சாதாரண கிராமப்புற எளிய மக்களுக்கான மருத்துவ படிப்பு என்பது கிடைக்கவே கிடைக்காதுங்கிறது அப்பட்டமா தெரியக்கூடிய சூழ்நிலையில வெறும் நீட் தேர்வுல ஏற்பட்ட முறைகேடுகளை விசாரிக்கணும் அப்படிங்கிறதோடு மட்டும் இல்லாம நீட் தேர்வை ரத்து செய்வதுதான், நீட் தேர்விற்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதா மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கப்பட வேண்டும். அதை இந்த அரசு கொஞ்சம் தீவிரமாகவே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல பல கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத பல கட்சிகளும் ஓரணியில் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் புரிய முடியுது. ஆனாலும் இன்னும் தீவிரமாக நீட் தேர்வு போராட்டத்தை, நீட் தேர்வுக்கு எதிரான இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். மாணவர்களுடைய படிப்பை, எளிய மக்களினுடைய படிப்பை, மருத்துவ கனவை உறுதி செய்ய வேண்டியது என்பது சமூக பொறுப்பு வாய்ந்த எல்லோருடைய கடமை. இதை நிச்சயம் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த வீடியோவினுடைய நோக்கமாக இருக்கும். மிக நிச்சயமாக அதையும் இந்த அரசு செய்யும் அப்படின்னு நம்புவோம். தொடர்ச்சியா நீட்டுக்கு எதிரான குரல்களை ஓங்கி ஒலிக்க செய்வதுதான் மாணவர்களுக்கும் எளிய மக்களுக்கும் நாம் கொடுக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.